Welcome to Om Namah Shivaya real estate. அருமையான கலர் பொன்னி மண் ஒரு எட்டு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க. வீடியோவை வந்து கிளிக் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியுங்க. பாருங்கள், நல்லா எட்டு ஏக்கர் தோட்டம் நல்லா விற்பனைக்கு. அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த தோட்டத்தில் வந்து இரண்டு கிணறு இரண்டு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைந்திருக்கு. நல்ல ஒரு லேண்டு, சூப்பரான லேண்டுங்க. கலர் பொன்னி மண் தான், செம்மண் கிடையாது. அதேமாதிரி களிமண்ணும் கிடையாது, செம்மண் கிடையாதுங்க. பொன்னி மண் இந்த ஊர் பூராமே டோட்டலாகவே செம்மண், இது பொன்னி மண் தான் சொல்லுவாங்க, கலர் பொன்னி மண். அதேமாதிரி பாருங்கள், இதில் வந்து நல்லா ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்காக சூப்பரான இடம். அதேமாதிரி இவங்க எல்லாமே தோட்டத்தில் உள்ளவங்க எல்லாமே அதுதான் வச்சுருக்கிறாங்க. ஒரு பண்ணை வீடுனா என்னென்ன இருக்கணுமே அது எல்லாமே இந்த தோட்டத்தில் இருக்குங்க. நல்லா வந்து பார்த்தோம்னா நல்லா விருப்பம், இந்த இடமெல்லாம் பிடிச்சிருந்துங்க. நாம்பளும் இந்த இடத்த வாங்கிட்டாங்க. இதேமாதிரி நல்லா ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி மாட்டு பண்ணை, இந்த மாதிரி எல்லாம் அமைச்சிக்கலாம். அந்த மாதிரி இடம் தான். பாருங்கள், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த தோட்டத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ வாங்கிட்டு இதேமாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அமைச்சிக்கலாம். பாருங்கள், நல்ல ஒரு இடம், சூப்பரான லேண்டு. பாருங்கள், மாடுங்கள்லாம் பாருங்கள், எல்லாமே பசு மாடு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லாம் பார்த்தா ஒரு பாஞ்சு விட்டு இருபது மாடு வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த கலர் பண்ணி மண்ணு சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி மண் தான் அந்த தோட்டத்தில் இருக்குங்க. நல்ல லேண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி வந்து பார்த்தா இந்த காட்டுக்கு வந்து தடம்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சாயத்து தார் சாலையில் இருந்துங்க ஒரு டூ ஒரு முந்நூறு டு நானூறு அடி, அதாவது ஓடத்தடம், மாமூல் வழி தடை பார்த்தி ஓடத்தடை வசதி தாங்க. நல்ல ஒரு லேண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தடம் நல்லா அகலமான இருக்குது. நல்ல காரு எல்லாமே, காரு வண்டி வாகனம் எல்லாமே இந்த காட்டுக்கு வரலாம். ஓடையில் தான் வரணுங்க. அதனால் ஒன்றும் தடை ப பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சால் மட்டும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், கொஞ்சம் பெரிய அளவில் தண்ணி போக சும்மா லைட்டாக போகும். இப்போ இது மழை ஓடையில் இருந்து தண்ணி எதுவும் கிடையாது. நீட்டாக காரில் வரலாம் போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதேமாதிரி பக்கத்தில் வந்துங்க இந்த ஒரு ஒன்றரை டு ரெண்டு ஏக்கரை விற்பனைக்கு வருதுங்க. அதை வந்து வாங்கிட்டா அதை வந்து தார் ரோட்டு பாயிண்ட்லேயே இருக்குங்க. அந்த இந்த இடத்த வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபியூச்சரில் வந்து அதுவும் நம்ம வாங்கிட்டோமா அப்படி இந்த காட்டிலேருந்து அர்ஜென்ட்டாக அந்த காட்டுக்கிறதுனால வந்து நம்ம பஞ்சாயத்து தரத்தில் அப்படியே வந்து டைரெக்டாக போய்க்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி இப்போ இந்த தடை வசதியும் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. யாரும் மறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது தடத்தை அடைக்கிறதுக்கு. அது மாதிரி நல்லா லேண்டு பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். நல்ல லேண்டு பாருங்கள். இதேமாதிரி மாடுங்கள்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது இல்லைங்களா. நல்லா பாருங்கள், நல்லா ஜல்லிக்கட்டு காளைங்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நல்லா நாட்டு பசு மாடுகள் வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த மாட்டுங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி சோளத்தட்டு, தீவனத்தட்டு எல்லாமே பயிரிட்டிருக்காங்க. இடம் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அதுமாதிரி ரெண்டு கிணத்துலையுமே தண்ணி ஃபுல்லாக இருக்குது. கிணறுலாம் ரெண்டு கிணறுமே காட்டுறேன் பாருங்கள். தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணிக்கு நல்லா நீட்டான கிணறு, க கிணறுங்களாம் நல்லா கல்லுக்கட்டு கட்டி நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க தோட்டத்தில்.
பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கிணறு. இந்த கிணறு பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இவ்வளோ வந்து இந்த வெய்ய காலத்தில் கோடை காலத்தில் தண்ணி பாருங்கள், நல்லா பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள் கிணத்துல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி நல்லா மேலேயே இருக்குங்க. இன்னொரு கிணத்துல இதே மாதிரி தாங்க தண்ணி இருக்குது. தண்ணிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடம் நல்ல ஒரு லேண்டுங்க. விலையெல்லாம் பார்த்தா மிக மிக ரொம்ப கம்மியான விலை தான். அப்புறம் டிகிரிஷன் பாக்ஸில் விலையெல்லாம் ஒரு ஏக்கரோட விலை எல்லாமே கொடுத்துருக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து இந்த தடை வசதியை தவிரங்க மற்றபடி லேண்டில் எந்த விதமான குறைபாடுகள் எதுவுமே கிடையாது. தட்டுங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எல்லாமே இந்த மாட்டுங்களுக்கு தான் வந்து ஒரு ப பார்த்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காருங்க. அதனால தான் வேறு எதுவும் அறுவடை போட பண்ணாமல் வச்சுருக்காரு. அதாவது அறுவடைனா இப்போ மற்ற நெல் வேறு இதில் எதுவும் போடலை. நாமளும் பிடிச்சதை நம்ம வாங்கிட்டுங்க. தண்ணிக்கிறதுனால வந்து நம்ம என்ன வேணாலும் அமைச்சிக்கலாங்க. ஒன்று இந்த மண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம பாக்கன்று போடலாம், தென்னங்கன்று போடலாம், நெல் நடலாம். பாருங்கள் சார், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். வெறும் ஜல்லிக்கட்டு காளைங்க வச்சுருக்காங்க பாருங்கள். இடம் ஒவ்வொரு இடமுமே அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து சைட் விசிட்டு பாருங்கள். பிடிச்சா நல்லபடியாக பேசி ஃபைனல் பண்ணிங்கன்னா தோட்டத்தில் உள்ளவங்க பாருங்கள். இந்த மெத்த வீடு பாருங்கள், ஒரு மெத்த வீடு. பார்த்தோமா அந்த மாடு செட்டு ஒரு மூணு நாலு செட்டு இருக்குங்க பாருங்கள். இது வந்து இந்த ரெண்டாவது கிணறு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கிணறு. அதுலேயும் பாருங்கள் தண்ணி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தண்ணிக்கு ரெண்டு கிணத்துலேயுமே எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. ரெண்டு கிணத்துலேயும் நல்லா தண்ணி இருக்குது பாருங்கள். மாடு செட்டெல்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக நல்லா தெளிவாக வச்சுருக்காருங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க லேண்டில். நல்ல ஒரு லேண்டு. நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பண்ணலான்னு வச்சுங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, கண்டிப்பாக இந்த இடம் விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நல்லபடியாக டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குங்க. நாம் நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்ல ஒரு லேண்டு. பாருங்க, இந்த தடம் சொன்னோம் இல்லைங்களா, இதுதாங்க இந்த ஓட்டத்தடம்னு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த தடம் தான். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. அவங்களும் பாருங்கள் வண்டி வசதி எல்லாமே வச்சுருக்காங்க, கார் வச்சுருக்காங்க. எல்லாமே தோட்டத்துக்கு வந்து இதில் தான் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சா கண்டிப்பாக நேரில் வந்து சைட் விசிட்டு பாருங்கள். Okay, thank friends.